So hey hello guys, welcome to Carbanz. நம்ம கார்பன்ஸ்ல ஆல்ரெடி நம்ம யூடியூப்ல ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுல ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மக் கலெக்ஷன்ஸை பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் போட்டோ ஃப்ரேம் கலெக்ஷன் பார்த்தாச்சு, டிஷர்ட் கலெக்ஷன் போட்டுட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கார்பன்ஸ்ல இருக்கக்கூடிய பில்லோ கலெக்ஷன். பில்லோ கலெக்ஷன்ல எங்க கிட்ட கொஞ்சம் கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. ஒரு ஆறு ஏழு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இருக்கிற கலெக்ஷன்ஸை நம்ம வந்து பாத்துடலாம் இன்னைக்கு. ஓகேங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பேசிக் பில்லோ கலெக்ஷன் பார்த்தோம்னா இந்த சைஸ் இருக்கக்கூடிய குட்டி பில்லோ தான். ஸோ இந்த குட்டி பில்லோடைய பிரைஸ் ஒன் நைன்டி நைன், அதாவது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா நீங்க போட்டோ பிரிண்ட் பண்ணிக்கலாம். கரண்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு one ninety nine two hundred rupees வருது. நீங்க ஆர்டர் பண்ணும்போது அதோடைய பிரைஸ் அதிகமாக கூட ஆயிருக்கலாம், இல்ல அதை விட கம்மியா கூட ஆயிருக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணும்போது உங்களுடைய பிரைஸ் நீங்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பில்லோடைய சைஸ் இந்த நான் பாத்துங்க, இந்த சைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட் ஒன் நைன்டி நைனுக்கு உங்க போட்டோ போட்டு கஸ்டமைஸ் பண்ணி நான் உங்களுக்கு சேல் பண்றோம். இதுதான் பேசிக் பில்லோ கலெக்ஷன் இருக்கக்கூடிய பேசிக் பில்லோ. நெக்ஸ்ட் பில்லோ பார்த்தோம் அப்படின்னா இதுலயே வந்துட்டு உங்களுக்கு இந்த ஃபர் பில்லோ. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ், அந்த சின்ன பில்லோலயும் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் வருது. எங்க இப்போ வாட் கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு சென்ட் பண்ணீங்கன்னா எங்க கேட்லாக் உங்களுக்கு நாங்க சென்ட் பண்ணுவோம். எங்க கேட்லாக்ல உள்ள போனீங்கன்னா பில்லோ கலெக்ஷனுங்கிற செக்ஷன் இருக்கும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த ஸ்மால் பில்லோல அந்த கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ்லாம் கொடுத்துருப்போம். அந்த கலர்லாம் அவைலபிள் இருக்கும். நீங்க என்ன கலர் வேணுமோ அந்த கரண்ட் டைம்ல அது ஸ்டாக்குள்ள இருந்தா நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே, இந்த அடுத்த பில்லோ பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஃபர் பில்லோ. இதுல ரெட் கலர் இருக்கு, பிங்க் கலர் இருக்கு, ப்ளூ கலர் இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அது நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா single side printing fur pillow. இப்போ இதோடைய current price four fifty rupees வருது. சிங்கிள் சைடு பிரிண்ட் பண்ணணும். அதே பாத்தீங்கன்னா டபுள் சைடும் பிரிண்ட் பண்ணிக்கலாம். இப்படியும் ஒரு போட்டோ பிரிண்ட் பண்ணிக்கலாம், இந்த பக்கமும் ஒரு போட்டோ பிரிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டபுள் சைடு பிரிண்ட் பண்ணா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் இப்போ கரண்ட் பிரைஸ்ல உங்களுக்கு இருக்கு. ஸோ ரெண்டுலையுமே போட்டோ பிரிண்ட் பண்ணி, ரெண்டு சைடுமே போட்டோ பிரிண்ட் பண்ணி ஹார்ட் ஷேப் பில்லோ, கலர் எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இதோடைய current price five fifty rupees. நீங்க ஆர்டர் பண்ணும்போது உங்களுடைய பிரைஸை நீங்க கேட்டு தெரிஞ்சு பார்த்து நீங்க வாங்கிக்கலாம். Okay fine. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பும் வருது. ஷேப்புக்கு பாத்தீங்கன்னா பிரைஸ் மாறுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஷேப்புக்கு வந்து பிரைஸ்லாம் அப்படி எதுவும் மாறாது. ஷேப்புக்குலாம் ஒரே ப்ரைஸஸ் தான் உங்களுக்கு வரும். இந்த ஸ்கொயர் ஷேப் பில்லோலயும் இதே மாதிரி போட்டோ பிரிண்ட் பண்ணிக்கலாம். இதுலயும் டபுள் சைடு வருது, சிங்கிள் சைடு வேணாலும் வருது. ஸோ சேம் ஹார்ட் ஷேப்போடைய பிரைஸ் தான் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் டபுள் சைடுக்கு, சிங்கிள் சைடுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். கலர்ஸும் உங்களுக்கு ஏகப்பட்டது இதில் வரும். ஸ்கொயர் ஷேப் இது. நெக்ஸ்ட் இதுலயே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த டபுள் பில்லோன்னு சொல்லுவாங்க. இதை வந்து டபுள் பில்லோ. இதுலயே ஆல்பம் பில்லோவும் வருது. அது இப்போ எங்ககிட்ட சாம்பிளா இல்லை, பட் ஆல்பம் பில்லோவும் அவைலபிளா இருக்கு. இந்த டபுள் பில்லோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ இந்த பக்கமும் ஃபோட்டோ வரும், இந்த பக்கமும் ஃபோட்டோ வரும், நடுவில் இப்படி ஸ்டிச்சாக இருக்கும். இது வேணும்னா, இது ஃபோட்டோ வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் இதை இப்படி க்ளோஸ் பண்ணி இங்கே ஒரு ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒரே நிமிஷம் இருங்க, காட்டிடலாம். க்ளோஸ்ல வந்துருங்க, பில்லோ க்ளோஸ்ல வந்துருங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஜிப்பு கொடுத்துருப்பாங்க. இந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணி இந்த பில்லோவை வந்துட்டு நீங்க இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது இவ்வளவு மொத்தமா நாங்க குஷன் வேற குஷன் இதுல யூஸ் பண்ணிருக்கோம். பட் உங்க கொடுக்கக்கூடிய குஷன் சின்னதா வரும். இந்த மாதிரி பில்லோவை நீங்க வந்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு நார்மல் பில்லோவை ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்ல இந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டபுள் பில்லோவா மாறி போட்டோ பில்லோவா மாறிடும். இப்போ இதோடைய கரண்ட் பிரைஸ் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருக்கு. நீங்க ஆர்டர் பண்ணும்போது பிரைஸ் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இதுலயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. பிங்க் கலர், ரெட் கலர், ரெண்டு கலர் வருது இதுலயும். ஓகே, இதுலயே நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா MAGIC PILLOW. மேஜிக் பில்லோல வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்றோம் பாத்தீங்களா, இதை வந்து சிங்கிள் பிரிண்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சிங்கிள் பிரிண்டிங் பண்ணா இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸ் ஸ்கொயர் ஷேப்புக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அடுத்த ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த ரெட் கலர்லயே உங்களுக்கு ஷேடோ மாதிரி தெரியுதா கேமரால? ஷேடோ மாதிரி பிரிண்ட் ஆயிருக்கிறது. ஹாப்பி பர்த்டே அந்த மாதிரி என்ன அந்த இதுக்கோ அந்த மாதிரி நீட்டா நம்ம வந்துட்டு அந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அது வந்து டபுள் பிரிண்டிங் சொல்லுவாங்க. இது சிங்கிள் பிரிண்டிங், இது டபுள் பிரிண்டிங். பின்னாடி திருப்பி இங்க ஒரு போட்டோ பிரிண்ட் பண்ணலாம். இது வந்துட்டு ட்ரிபிள் பிரிண்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரிபிள் பிரிண்டிங் இப்போ current price nine hundred rupees போயிட்டு இருக்கு. நீங்க ஆர்டர் பண்ணும்போது கேட்லாகை பார்த்து ப்ரைஸ் தெரிஞ்சு பார்த்து வாங்கிக்கலாம். இது ஸ்கொயர் ஷேப்புக்கு. அதே மாதிரி ஹார்ட் ஷேப்புக்கும் உங்களுக்கு ப்ரைஸ் ஸ்கொயர் ஷேப்புக்கும் ஷேப்புக்கு எந்த ப்ரைஸும் வேரி ஆகாது. எல்லா ஷேப்பும் ஒரே ப்ரைஸ் தான். ஓகேங்களா? ஸோ ஹார்ட் ஷேப்புக்கும் அதே மாதிரி தான். சிங்கிள் ஸ்க்ரோல்ல பண்ணும்போது single printing, double printing, triple printing, same square ஷேப்புடைய price தான். ஹார்ட் ஷேப் அவைலபிள் இருக்கு, ஸ்கொயர் ஷேப் அவைலபிள் இருக்கு. இந்த ஜிம்கியோடைய கலர்ஸ் உங்களுக்கு பிங்க் கலர் வரும், ப்ளூ கலர் வரும், பிளாக் கலர் வரும், ஒயிட் கலர் வரும். நீங்க எது வேணுமோ கேட்டு தெரிஞ்சு அந்த கலர்ஸ்லாம் அவைலபிளா கேட்லாக்ல கொடுத்துருப்பாங்க, அங்க தெரிஞ்சு நீங்க பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்க ஆர்டர் பண்ணும்போது இதோடைய டீட்டெயிலாக எங்ககிட்ட பி ஃப்ரீ, கால் ஃப்ரீ. ஓகேங்களா? எங்ககிட்ட பேசுறதுக்கு நீங்க ஃப்ரீயா ஃபீல் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல சேட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க வந்து ரிப்ளை பண்ணுவோம். நீங்க ஃப்ரீயா எங்களுக்கு கால் பண்ணி என்னென்ன கலர்ஸ் இருக்கு, என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு கண்டிப்பா நான் எல்லாமே நீங்க விசாரிச்சு நீங்கன்னா உங்களுடைய வேல்யூபிளான மணியும் டைமும் உங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்படிங்கும்போது நாங்க உங்களுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா நீங்க கேட்குற எல்லா கொஸ்டினுக்கும் நாங்க நூறு தடவை வந்து பதில் சொல்லுவோம். ஸோ எந்த ஒரு ஹெசிடேஷன்ஸும் இல்லாம நீங்க கண்டிப்பா எங்களுக்கு கால் பண்ணி நீங்க எங்களுடைய ப்ராடக்ட்ஸை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Okay, fine. Next அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நார்மல் பிளைன் பில்லோ, ஃபர் இருக்காது, மேஜிக் இருக்காது, எந்த வித டிசைன்ஸும் இருக்காது. இது வந்துட்டு பிளைன் பிளாட்ஃபார்ம். இதுல உங்களுடைய ஐடியாஸ் தான் எல்லாம் விளையாட போகுது. ஸோ இந்த பில்லோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளைனா இருக்கும். ஓகேங்களா? இதுல மீடியம் சைஸ் அவைலபிள் இருக்கு. இதை விட ரேட்டு கம்மியா. இப்போ இதோடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதுலயே இன்னொன்னு இருக்கு, இதுலயே பாதி தான் வரும், குட்டி இது இவ்வளோன்னு தான் வரும். ஸோ அதுவும் சாம்பிள்ல கை கையில சாம்பிள்ல சாம்பிள் வந்தா கண்டிப்பா அது தனி வீடியோவா நாங்க போடுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் பிரைஸ் இப்போ எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இதுல நீங்க டிசைன் பண்றது தான். ஒரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இதுல யூனிக்கா இந்த வாட்ஸ்அப் சாட்ஸ்லாம் குட்டி குட்டியா எல்லாம் நிறைய பிரிண்ட் பண்ணி கொடுத்தோம். அது யூனிக்கா இருந்துச்சு, டிசைன் சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க ஆசைப்படுற டிசைனை இதை நீங்க பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பிளைன் பில்லோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் கேட்லாக்ல அப்லோட் பண்ணிருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சு இதையும் நீங்க வாங்கிக்கலாம். Okay, fine. Next பாத்தீங்கன்னா டெடி வித் பில்லோ. ஓகேங்களா? இந்த டெடி கூட இங்க ஒரு இந்த டெடிக்கு பாத்தீங்கன்னா இங்க டெடிக்கு ஒரு வெல்க்ரோ இருக்கும்.
ஸோ பில்லோலையும் ஒரு வெல்க்ரோ வரும். இந்த பில்லோ பார்த்தீங்கன்னா இப்படி டெடி கூட போய் அட்டாச் ஆயிக்கும். இந்த பில்லோல குட்டியா ஒரு பிரிண்ட் வரும். டெடி பிளஸ் பில்லோ இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த டெடிலேயே பார்த்தீங்கன்னா உள்ள எல்இடி வரும். இங்க ஒரு சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த டெடியில அது இல்லை. இந்த சுவிட்ச் இங்க சுவிட்ச் ப்ரெஸ் பண்ணிட்டு இங்க இதுல பில்லோல சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. அதையும் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து லைட்டு க்ளோ ஆகும். கேமரால தெரியுதா லைட்டு க்ளோ ஆகுறது? ஓகே, லைட் ஆஃப் பண்ணிட்டு காட்டிடலாம் உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி டெடியிலும் லைட் எரியும், பில்லோலையும் லைட் எரியும். இது ரெண்டும் சேர்த்து இந்த காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதுவும் கேட்டலாக்ல கொடுத்துருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கலாம். எல்இடி டெடி வேணும்னா நீங்க ஒயிட் கலர் மட்டும் தான் ஆர்டர் பண்ண முடியும். எனக்கு எல்இடிலாம் வேணாங்கன்னா டெடிலே ரெட் கலர் இருக்கு, ப்ளூ கலர் இருக்கு, பிளாக் கலர் இருக்கு, அந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் வருது டெடிலையும். அப்போ என்ன ஸ்டாக் அவைலபிள் இருக்கோ அது நீங்க பார்த்து வாங்கி. இந்த பில்லோ வந்து remote control pillow. So remote மூலியமா இதை வந்து தாராளமா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோட கலர் சேஞ்ச் பண்றதா இருக்கட்டும் எல்லாமே வந்து ரிமோட்ல கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து ஒரு ரிமோட் கொடுப்பாங்க. இது ஆர்ஜிபி பில்லோ. இதோட கலர்ஸை கூட நம்ம ரிமோட் மூலியமா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கலர் கலரா எரியும். நம்ம மூடு தகுந்த மாதிரி இதுல வந்து நம்ம பில்லோல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மூடு தகுந்த மாதிரி இதுல இதோடைய கலர்ஸை நம்ம வந்து ரிமோட் மூலியமா செட் பண்ணிக்கலாம். இதுல ஒரு போட்டோ வரும். இப்போ இதோடைய கரண்ட் பிரைஸ் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. நீங்க ஆர்டர் பண்ணும்போது இதோடைய கரண்ட் பிரைஸை கேட்டு தெரிஞ்சு பார்த்து நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த எல்இடி பில்லோ. இந்த எல்இடி பில்லோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர்ல வரும். ஆனா எல்இடி பில்லோ பாத்தீங்கன்னா எல்இடி பில்லோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பில்லோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர்ல தான் வரும். சரிங்களா? ஏன்னா உள்ள லைட்டு க்ளோ ஆகும்போது வெளியே தெரியும்னா அது ஒயிட் கலரா இருந்தா மட்டும்தான் லைட்டு கிளியரா வெளியே தெரியும். இந்த மாதிரி சுத்தி லைட்டு வரும். ஒரு போட்டோ நீங்க இந்த மாதிரி நீங்க கொடுக்குற போட்டோ ஒன்னு ரெண்டு கூட பிரிண்ட் பண்ணிக்கலாம். நம்ம உங்களுடைய யூனிக் ஐடியாஸ் தான், நீங்க எப்படி பிரிண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த L E D pillow single colour L E D pillow ஒரே கலர்ல தான் இது உங்களுக்கு எரியும். இதுல ஆர்ஜிபியும் உங்களுக்கு இருக்கு, மல்டி கலர்ஸும் இருக்கு, சிங்கிள் கலர் இது. ஓகேங்களா? இப்போ பார்த்தா இதோட கரண்ட் பிரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் அரௌண்ட் வருது. ஆனா நீங்க ஆர்டர் பண்ணும்போது இந்த பிரைஸ் கம்மியும் ஆகலாம், அதிகமும் ஆகலாம். ஏன் நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கண்டினியூவா பார்க்கும்போது இதே ப்ராடக்ட் உங்களுக்கு ஆஃபர்ல ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல கூட வரலாம். ஸோ அதனால எங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயும் எங்க இன்ஸ்டாகிராம்லயும் கனெக்டடாவே இருங்க. அதனால எல்லா ப்ராடக்ட்ஸும் நீங்க அப்டேட்டா எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். Okay, fine. So next பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த பில்லோ கீ செயின். பில்லோலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து கீ செயின் உங்களுக்கு. ஸோ தெரியுதுங்களா? இதுலயும் நீங்க பிரிண்ட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் நாங்கள் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இப்போ கரண்ட் பிரைஸ்ல சேல் பண்றோம். இது ஆஃபர்லயும் வரலாம். நீங்க ஆர்டர் பண்ணும்போது இதோட பிரைஸ் கம்மியும் ஆகலாம், அதிகமும் ஆகலாம். நீங்க ஆர்டர் பண்ணும்போது கேட்டு தெரிஞ்சு நீங்க வாங்கிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நீங்க கேட்கற ஹாப்பி பர்த்டே மட்டும் இல்ல, இதுல வந்துட்டு நீங்க கேட்கறத நாங்க பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். போட்டோஸ் பிரிண்ட் பண்ணிக்கலாம், front and back printing. So நீங்க ஆசைப்படுறது பிரிண்ட் பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ், ஃபுல்லி கஸ்டமைஸ். இது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் பில்லோ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த பில்லோ கலெக்ஷன் மட்டும் இல்லாம இனி ஏகப்பட்ட பில்லோ கலெக்ஷன் ஃபியூச்சர்ஸ்ல நம்ம கிட்ட வரப்போகுது. ஓகேங்களா? அதெல்லாம் அப்டேட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்ல கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை ப்ளீஸ் உங்க போன்ல கார்பன்ஸ் ஆட் பண்ணிட்டு எங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை டெய்லி பாருங்க. எங்க கூட வாட்ஸ்அப்ல கனெக்டடா இருங்க. சேம் டைம் இன்ஸ்டாகிராம்லயும் எங்க கூட கனெக்டடா இருங்க. அப்பதான் எங்களுடைய அப்டேட்டை ஒவ்வொன்றா நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எங்களுடைய டெய்லி ஆஃபர்ஸ் வீக்லி பாத்தீங்கன்னா மூணு டு நாலு ஆஃபர்ஸ் வரைக்கும் நாங்க போடுறோம். நிறைய பேர் எங்ககிட்ட வந்து கேட்கறாங்க, என்ன ப்ரோ ஆஃபர் போடுறது சொல்றது கூட இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல சார், கண்டிப்பா நாங்க ஆஃபர் போடுறது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லா கஸ்டமர்ஸ்க்காகவும் தான். நாங்க இன்ஸ்டாகிராம்லயும் வாட்ஸ்அப்லயும் போடுற ஆஃபரை நீங்க ப்ளீஸ் ஒரு நாளைக்கு ஒரு தடவை வச்சு எங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை கொஞ்சம் பாருங்க. பாத்தீங்கன்னா அந்த ஆஃபர் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஆஃபர் உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராச்சும் யூஸா இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.